இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த தருணத்தில் விஜய் நடத்திய மிகப்பெரிய போராட்டம் பாதிப்பை ஏற்படுத்தியதா? எதிர்க்கட்சிகள் கூட செய்ய துணியாத ஒரு விஷயத்தை விஜய் வந்து சமீப காலத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு 23, 24 குடும்பங்களுடைய பாதிக்கப்பட்டவர்களை மேடையேற்றி அது ஒரு பெரிய புரட்சியாக, ஒரு பேசு பொருளாக எல்லோருமே அதிர்வுக்குள்ளாக்குற அளவுக்கு ஒரு பேச்சை நடத்தியிருக்கின்றார். ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார். அது உண்மையில் தமிழ்நாடு முழுவதும் கவனம் பெற்றது. எல்லாம் பெரிய விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் விஜய் போடும் கணக்கு இந்த தேர்தலில் வெற்றி பெறுமா என்று கேட்டால் அந்த கணக்கை சுக்குநூறாக்குவதற்கு விஜய் வந்து கஷ்டப்பட்டு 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 சினிமாவில் எப்படி ஒரு இமேஜ் ஏற்படுத்தினாரோ, இந்த சமுதாயத்திலும் சோசியல் மீடியாவிலும் ஒரு பெரிய இமேஜையும் ஒரு பெரிய வரவேற்பையும் பெறுவதற்கு வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அதில் வெற்றி பெறுவதற்கு நாம் ஆசீர்வதிப்போம், அதில் எந்த மாதிரி மாற்றம் கருத்து இல்லை. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மண்பானையை செய்து வைக்கிறார், அதை போட்டு உடைப்பதற்கு கூடயே ரெண்டு பேரை வச்சிருக்கார். இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா ஒரு புலம்புல புலம்பி அரசியலில் அரிச்சுவடி கூட இல்லாமல் திருமாவளவன்ட்டேருந்து குருவாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த ட்ராக் மாதிரி வந்து இங்கே வந்து பெரும் டேமேஜ். சமீப காலத்தில் எடப்பாடியை தவறாக பேசி ஒரு பேசுபொருளானுச்சு. இப்போ இந்த மேடையிலையும் சம்மந்தம் இல்லாமல் உளறி அதுவும் ஒரு பேசுபொருளாக இருக்குது. இங்கிட்டு இன்னொரு பங்குக்கு புஸ்ஸி ஆனந்த், பாண்டிச்சேரி அரசியல். இதை ரெண்டையும் என்னைக்கு மூழ்கிவிட்டு இப்போ கேப்டன் போன்றவர்களெல்லாம் ஜெயித்தார்கள் என்றால் நல்ல அறிவாளிகளையும் நல்ல தெலும் சிந்தனவாதிகளும் பெரும் பாக்கியவாளிகளாம் வச்சு கொண்டு அதை வந்து வழிநடத்தி அந்த ஒரு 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 சமகாலத்தில் கலைஞரையும் ஜெயலலிதாவும் எதிர்த்து நிற்கிறார்னாக்கா நல்ல அவருடைய தைரியம் ஒன்று, நல்ல அறிவாளிகளையும் நல்ல அற்புதமான படித்த படிப்பாளிகளையும் நிறைய அறிக்கை தயாரித்து கொடு நிறைய விஷயங்கள்லாம் கூட வச்சிருந்தார் பெரிய பெரிய மூத்த அரசியல்வாதிகள்லாம். அது மாதிரி பழந்தண்டு கொட்டுப்பட்ட அரசியல்வாதிகள்லாம் நிறைய இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இவர் பயன்படுத்த வேண்டும். அவர்களெல்லாம் பயன்படுத்தாமல் இங்கே ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் டேமேஜ் பண்ணிட்டு இருக்கார், புஷி ஆனந்தை ஒரு பக்கம் டேமேஜ் பண்ணிட்டு இருக்கார். ஆகவே எவ்வளோதான் உயர்ந்த உயர்ந்த உயர உயர பறத்தாலும் உங்களை கூட இழுத்து விடுவதற்கு எதிர்கட்சிகளோ ஆளுங்கட்சிகளோ தேவையில்லை. உங்கள் கட்சியில் உள்ளவர்களே அதை சரி செய்து விடுவார்கள். அதை தொடர்ந்து தாடி பாலாஜி பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே விஜய் அவர்கள் கவனம் செலுத்தி தன் சுற்றத்தாரை சரி செய்தால் மட்டுமே நிலைத்திருக்க முடியும். அதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் வந்து காணும் கனவு ஒரே எதிரியா எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து நம்முடைய கணிப்பு, நம்முடைய சிந்தனைப்படி எங்கு ஓட்டு இருக்கின்றன படித்த இளைஞர் செட்டு மக்கள்கிட்ட இருக்குது. மற்றபடி ஒரு வீட்டில் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் இதை பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் ஒய்ஃபோ இல்லை இதை பேசிகிட்டு இருக்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க உங்களோட ஒய்ஃபோ யாரோ ஒரு 2-3 ஒய்ஃப்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலேஜ் கேர்ள்ஸ் அப்படி தான் இருக்காங்களே ஒழிஞ்சு அதிலெல்லாம் பெரிய விஷயம் என்னென்னா லீவ் விட்டோன்னா அந்த காலேஜ் கேர்ள்ஸும் இதை பார்த்துட்டு உங்களோட ஒய்ஃபும் போய் ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டால் ஆஹா இன்னைக்கு லீவு அப்படின்னு ஜாலியாக கிச்சனை சாத்திட்டு வீட்டில் உட்காரதான் இருப்பாங்க அந்த ஓட்டு போடுற நாளில். ஆகவே இன்னும் உண்மையான உழைப்பாளிகள் இந்த திராவிட கழகத்திலையும் திராவிட பாரம்பரியத்திலையும் வந்தவர்கள் அதிமுக டிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்டிகேங்கிற மாதிரி வந்து கடுமையாக போராடி போய் வேர்வையை சிந்தி ஓட்டு போடக்கூடிய மனிதர்களை உருவாக்கும் வரையில் இது வந்து ஒரு கனவாகத்தான் இருக்கும். அது வந்து கூட்டணியில் தான் பலப்படும். ஆகவே நான் இந்த பக்கமும் எதிர்க்கிறேன், இந்த பக்கமும் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு பக்கம் சிறுபான்மையரோட ஓட்டை பிரிச்சுட்டு போகலாமே வந்து அது ஆளுங்கட்சி சாதகமாக தான் இருக்கும். இதெல்லாம் அடுத்த கூட்டல் கழித்தல் கணக்கு. இதற்கு முன்னாடி உங்களை டேமேஜ் பண்ணுறதுக்கு 2 பேர் தயாராக இருக்காங்க. முன்னாடி புசி ஆனந்த்னு ஒருத்தர் இருந்தார், இப்போ அவருக்கு ஜோடியாக ஆதவ் அர்ஜுனா இருக்கார். அவங்களோட மேனரிசத்தை பாருங்கள். இந்த சோசியல் சமூக வலைதளங்களில் எவ்வளோ விமர்சிக்கப்படுகின்றார், எவ்வளோ மீம்ஸ் போடப்படுகின்றது என்பதை கவனியுங்கள். ஏன்னா உங்களை யாரும் மீம்ஸ் போடல. ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தீங்கன்னு தெரியும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் விஜய் எவ்வளோ பெரிய கோபுரத்தை கட்டி எவ்வளோ பெரிய உழைப்பை கொடுத்து உயர்ந்தாலும் அதை டேமேஜ் பண்ண 2 பேர் இருக்காங்க. அதை சரி செய்யாதவர்களும் தாவாக்காவுடைய கனவு அரியணை கனவு கனவாகவே இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற என்பதை வாழ்த்துக்கள். வாழ்களுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.